தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு சலங்கை கட்டிக்கிட்டு சாமி ஆடிட்டு கிடக்குறாங்களே சில பேர். சார், முதல்ல நீங்கள் சட்டத்தை மதிக்க கற்றுக்கங்க சார். அதுக்கப்புறம் மதிக்காத மற்றவங்களுக்கு தூக்கி போட்டு மிதித்து பாடம் எடுக்கலாம். அப்புறம் இந்த சாருன்னு சொன்னேன்ல, இந்த சாரு யார் அந்த சாரு கிடையாது, அவன் தான் இளவு எவன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் சொல்ல முடியாது சார். இப்போ அந்த ட்ரெண்டிங் சாரு இப்போ ஜாலியாக போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லை, அந்த ஒரு நாடக கோஷ்டி, அந்த கூட்டத்தில் கூட குத்த வச்சு ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கலாம் அப்படின்னு வெளியில பரவலாக ஒரு பேச்சு அடிபடுது. இருக்கலாம் சார், யாரு கண்டா யாருக்கு தெரியும். இப்போ அந்த நாடக கோஷ்டியில் ஒரு கோஷ்டி மதுரையில் மகளிர் அணியை வச்சு ஒரு போராட்டம் நடத்துச்சு. அந்த போராட்டத்தில் ஆட்டுக்கொட்டைகளை கொண்டாந்து அந்த மகளிர் அணியை அடைச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி மன வருத்தப்பட்டு ஆடுகள்லாம் கண்டனம் தெரிவிக்குது. ஆச்சு, அங்கே கூட்டிட்டு போன ஆட்கள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்கன்னு வைங்கள. ஆனால் அந்த கூட்டத்தில் கொஞ்சம் இது எமோஷனல் டச்சாக இருக்கட்டுமேன்னு சொல்லி கண்ணகி, ஒரு வாடகை கண்ணகியை இறக்கி விட்டாங்க. ஆனால் கண்ணகி மேலேயே அந்த கூட்டத்தில் ஒருத்தன் கை வச்சிருக்கானா பார்த்துக்கங்களேன். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. இது கண்ணகிக்கு வந்த சோதனையா இல்லை மதுரைக்கு வந்த சோதனையான்னு தெரியல. கண்ணகி காலை பிடிச்சி மதுரை கதர்ன கதையத்தானே நம்மளாம் கேட்டிருக்க. ஆனால் மதுரையில் கண்ணகி காவல்துறை காலை பிடிச்சி கதறி இருக்கு. ஐயையோ, நான் அவன் இல்லைங்க, எனக்கு ஒரு நாள் பேமெண்ட் சொல்லி தாங்க கூட்டிட்டு வந்தாங்க, இவங்க இப்படி உள்ள தள்ளி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு, என்னைய விட்டுருங்க, நான் என் ஊருக்கு போகணும் அப்படின்னு கண்ணகி கையில சிலம்போடையே பிடிச்சி கதறி இருக்குன்னா பார்த்தீங்களே. ஆனா பேமெண்ட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எப்பயுமே பேமெண்ட்டு கொடுப்பாங்க. இப்போ கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த கண்ணகிக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல அதை சொல்லிடுறேன். என்னன்னா, கூட்டத்தில் ஒருத்தன் தெரியாத மாதிரியே கையை விட்டு எல்லா இடத்துலையும் அளவு பார்த்துருக்கான். அந்த வீடியோ வெளியில நல்லா வைரல் இருக்கு, எடுத்து போட்டிருக்காங்க. பாவம் கண்ணகி அந்த பெர்ஃபார்மன்ஸில் இருக்கிறதுனால பின்னாடி அவன் பண்ண பெர்ஃபார்மன்ஸு தெரியாமல் போயிடுச்சு. ஏதோ தெரியாம தான் நடந்திருக்கான் அப்படின்னு அந்த அம்மாவும் நினச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் தெரியாத மாதிரியே இருந்துட்டு போகட்டும்னு இவனும் பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ இதுக்காக அண்ணாமலை அண்ணன் அரை மணி நேரம் மூச்சு அடக்கி தண்ணிக்கு அடியில் ஒரு 60 அடியில் உட்காந்து போராட்டம் பண்ண போறாரா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, அண்ணன் அதாவது போராட்டம் பண்ணணும்னு முன்னாடியே அறிவிச்சிட்டாப்புல, மகளிர் அணின்னாப்புல. வானதி அக்கா வரவே இல்லை. வானதி அக்காவை மகளிர் அணியிலேருந்து விரட்டி விட்டாங்களா என்ன? இல்லை அக்காவுக்கு இதில் போராட இஷ்டம் எதுவும் இல்லையா? இல்லை அண்ணாமலை அண்ணனுக்காக போராடுறதுக்கு அக்காவுக்கு இஷ்டம் இல்லையா? இல்லைப்பா, இந்த கேள்வியெல்லாம் வருது அக்காவை. ஆனால் அறுக்க மட்டும் அக்கா நல்லா கொடுத்தாங்க. உட்கார்ந்த இடத்துலேருந்து அவங்க எல்லாம் வந்து கால் கடுக்க காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் நின்ன பெர்ஃபார்மன்ஸாக அக்கா காமன் நேரம் அறிக்கையில் முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு வைங்கள, அக்கா பொழைக்க தெரிஞ்சாள். அப்புறம் இந்த இது தேவையில்லாமல் வெளியிலேருந்து எதுக்கு ஆளை இறக்கி அவுட் சோர்ஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க? நம்மக்கிட்ட தான் ஒரு ஆள் இருக்கு, அவங்க தான் வர, அவங்களுக்கு ஒரு கருப்பு சேலையை கட்டி விட்டு கையில் ஒரு சிலம்பை கொடுத்து, அக்கா நீங்கள் இறங்கி நீங்கள் மாட்டி நடந்து வாங்கக்கா அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன்னு வைங்கள, அது இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். ஏன் அக்கா போட மாட்டேன்ட்டாங்களா? இல்லைப்பா, தெரியாமல் கேட்குறேன். அக்கா போராடினா குஷ்பு அக்கா அங்கே வந்து உள்ளே வந்து நியாயம் கேட்டு பயங்கரமாக நின்று நல்லா பேசுனாங்க. அவங்களையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. அக்காவோட கைதை ரொம்ப பயங்கரமாக பேசுனாங்கன்னு வைங்களேன். பெண்களுக்காக இறங்கி போராடின நான் இப்போ மறுபடியும் கேட்குறேன், எகைன் அண்ட் எகைன் அங்கே தான் வந்து நிற்குது. இதுக்காக இப்போது அதான் அந்த ஒரு பொண்ணுன்னு மட்டும் நம்ம பார்க்கல, போராடினது நியாயமான விஷயம், அதுல எல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஒருவேளை போராடலை அப்படின்னா இந்த கேஸு கவனிக்கப்படாமல் கூட போயிருந்திருக்கலாம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் இப்போது அந்த போராட்டம் கிட்டத்தட்ட நீங்கள் நடத்துனதை விட 100 மடங்கு ரிசல்ட்டு கொடுத்துருச்சு. உண்மை அதுதான். 100 மடங்கு ரிசல்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறோம், நாங்கள் விடவே மாட்டோம். அந்த பொண்ணு அது சொல்லுது, ஐயா எனக்கு இதுக்கு மேலே நீங்கள் நியாயத்தை வாங்கி தர வேண்டாம், எனக்கு வேணுன்றது கிட்டத்தட்ட அதாவது என்ன ஏது அப்படின்றதெல்லாம் விசாரித்து ஆல்மோஸ்ட் வந்து உள்ளுக்குள்ளே எவ்வளவு தூரம் எல்லாத்தையும் இறக்க முடியுமோ இறக்கி நேரடியாக நீதித்துறையை உள்ளுக்குள்ளே வந்து தலையீடு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கப்புறமும் நாங்கள் இதையெல்லாம் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் இன்னமும் போராடுவோம். ஒன்று, நீதித்துறையை இவங்க பைத்தியக்காரனாக நினச்சிருக்கணும் போராடுறவங்க, இல்லாட்டி போராடுறவங்க பைத்தியக்காரங்களா இருக்கணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான். அதான் ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, இவங்க அதை பாசத்துக்கு போராடல, பப்ளிசிட்டிக்காக தான் போராடுறாங்க, பாதுகாப்புக்கெல்லாம் கிடையாது. அது ஆல்ரெடி நீதித்துறையை எடுத்து கொண்டாந்து முன்னாடி வச்சிருச்சு. இப்போ இவங்களை அடைச்சதை வந்து நீதித்துறையில் இப்போ அங்கே ஆட்டு மந்தையில் அடைச்சது, நீ வேண்டான்னு சொல்லியாச்சு, போராடியாச்சு. அந்த போராடினதுக்கப்புறம் உங்களை கொண்டு போய் எங்கே வைக்கிறது? ஆம்பளையில இருந்தாங்கன்னு வைங்கள, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தூக்கி கொண்டு போய் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ அடைச்சி வைக்கலாம்.
பூரா மகளிர் அணி இறங்கியிருக்கு. இறங்குனால பாதுகாப்பாக கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணும், அதுவும் தனிப்படுத்தி வைக்கணும். அதனால அந்த இடத்துல, அதாவது ஆட்டுக்கொட்டாய்க்குள்ள ஏதோ ஆடுகளுக்கு நடுவில் காலுகளுக்கு இடையில பூந்து படுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஓரமாக அந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரமாக அந்த ஆட்டு மந்தைகளை தனியாக வச்சுருக்காங்க, இந்த ஆட்டு மந்தைகளை தனியாக கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒதுக்கி வச்சுருக்கா, அவ்வளவுதான். அங்கே ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து கலந்து எதுக்கு ஆடுகளுக்கு அசிங்கமாக போயிடா போகிறா, ரெண்டையும் ஒன்றா. இதை நான் சொல்லலைங்க, வெளியில் சும்மா சொல்கிறாங்க. ஆடுகளுக்கு அசிங்கமாக போய் தொலைஞ்சிடும், அதனால தனித்தனியாக வைங்க அப்படின்னு சொல்லி ரெண்டையும் பிரித்து தான் வச்சுருந்துருக்காங்க. இப்போ அடுத்ததான் அண்ணாமலை அண்ணன் இன்னொரு அறிக்கையை விடுவார். ஏற்கனவே விட்டுட்டும் போயிட்டாங்க. ஏங்க எங்களுக்கு போராடக்கூட உரிமை இல்லையா? போராடலாங்க, ஆனால் உண்மையிலே நீங்கள் போராடணுமே. இப்போ அந்த anna university பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணை வச்சு இவங்க ஒரு திருவிழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மை அதுதான். இப்போ பாமக ஒரு போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த போராட்டம் நடத்துனதுக்கு பக்கத்தில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க்கு, கிட்டத்தட்ட இந்த விளையாட்டு திடல் இருக்குல்ல, இந்த கண்காட்சி பொருட்காட்சியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ராட்டினம் சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேர் அங்கே உள்ளுக்குள்ளே சிரித்து பேசி வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட பக்கத்தில் இருக்கிறவன் வந்து சொல்கிறான் இறங்குங்கடான்றான். அவங்க ஆனால் அந்த வைப்பில் இருக்கிறாங்க, அந்த ஒரு என்ஜாய் பண்ணுற வைப்பில் தான் அத்தனை பேர் அவனுக்குள்ளே இருக்கிறாங்க. சரிப்பா நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் எதுக்காக இங்கே வந்திருக்கோன்றது தெரிஞ்சும் கூட அந்த உணர்ச்சி போராட்டம் அந்த இடத்துல கரெக்டாக அவங்க ரெடி ஸ்டார்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்றப்ப மட்டும் அந்த உணர்ச்சி வருது. மற்ற நேரத்தில் அந்த உணர்ச்சி எங்கேயோ போயிட்டு ஓரமாக படுத்து தூங்குது. இவங்க போராடுற லட்சணம் இவ்வளவுதான். இதை மார்க்கெட்டிங்கு, விளம்பரம், பப்ளிசிட்டின்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அப்புறம் அந்த கண்ணகி அக்காவை கூப்பிட்டு வந்தது. இவங்க ஏன் அந்த இப்போ இதை ஜாலியாக போராடுறதுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் கிடையாது. இது ஜல்லிக்கட்டு போராட்டமே அது பார்க்கறதுக்கு நம்ம ஜாலியாக தெரிஞ்சாலும் அவங்க முழுக்க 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 அந்த பாரம்பரியத்தை, ஜல்லிக்கட்டுன்றது பாரம்பரியம் இல்லையா, அந்த பாரம்பரியத்தை எவ்வளவு தூரம் எக்ஸ்போஸ் பண்ண முடியுமோ நமக்கு எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சாங்க, இதெல்லாம் இருக்கிறா. அதனால அந்த போராட்டம் ஒரு கொண்டாட்டம் மாதிரி நமக்கு தெரிஞ்சது. ஆனால் உள்ள இருக்கிறவங்களோட நோக்கம், அந்த உள் நோக்கன்றது இதெல்லாம் எங்களுடைய பாரம்பரியம், நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதை ஒரு எக்ஸிபிஷனை அவங்க நடத்துனாங்க, கரெக்டு. ஆனால் நீங்கள் இதை பக்கம் ஏற்கனவே பாசகவை ஒரு நாடக கோஷ்டின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துட்டா அதுவும் அவங்களுக்கு அந்த விஷயம் வந்து இது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், நம்மளால இதை வச்சு பல நாள் ஓட்ட முடியும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்துட்டா அவங்க அத்தனை பேரும் அதை எடுத்து வச்சு எத்தனை விதமாக மக்கள்கிட்ட வந்து அதை இது பண்ண முடியுமோ, குழப்ப முடியுமோ அந்த அளவுக்கு குழப்பி உள்ளுக்குள்ள வைக்கிறதுல அவங்களுக்கு அதெல்லாம் வந்து அடிச்சுக்கவே முடியாது. அதெல்லாம் தெரியாததுனால தானே நம்ம இப்படி உட்கார்ந்துருக்கிறோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, இது பண்ணுறது நியாயமா தர்மமா, அவ்வளவுதான், அவ்வளவுதான். நியாயமாக இருந்தால் அவனை சப்போர்ட் பண்ணுவோம், நியாயம் இல்லைன்னா எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுவோம். இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸை இறங்கி வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. திருநெல்வேலியிலேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து அந்தம்மா நான் கண்ணகியோட மறு உருவமாக வந்திருக்கேன்னு கையில் சிலம்பை தூக்கி ஆட்டி அந்த மிளகாயை எடுத்து உரல்ல போட்டு இடித்து, நீ நியாயத்தை எங்கே நீதிபதியை மிரட்ட புரியல, இப்போ என்ன கோர்ட்டையெல்லாம் எரிக்க புரியல என்ன? இல்லை, இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் தெரியுது. நீதிபதி இப்போ இவங்க போராடுறது கவர்மெண்ட்டு கூட கிடையாது, ஆக்சுவலி கோர்ட்டு கூட, நீதித்துறை கூட தான் இவங்களோட போராட்டம். நேரடியாக வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு வேணும்னா மட்டும் அது இவங்க அரசாங்கத்தை எதிர்க்கிறாங்கன்ற மாதிரி தெரியலாம். ஆனால் உண்மையிலே இவங்க எதிர்க்கிறது முழுக்க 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 கோர்ட்டை தான். ஏன்னா கோர்ட்டு முன்னக்கூட்டியே சொல்லிடுச்சு இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்கன்ட்டு. அதையும் மீறி இவங்க இறங்கி நான் பார்ப்பேன், ஒரு நாளை முடிஞ்சதை ஆனதை பார்த்துக்கன்னு நேராக இவங்க கோர்ட்டுக்கு தான் சவால் விடுறாங்க, வேற யாருக்கும் கிடையாது. இவங்களோட முழு கவனமும் இவன் அந்த பொண்ணு, உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு இப்போ எதுக்கு போராடுறோன்றதை போராடுறோம், அவ்வளோதான். எதுக்கு போராடுறோன்றதை மறந்து போயிடுச்சு எல்லாருக்கும். இப்போ இவங்க கேட்குறாங்கல்ல, இவங்க நார்த்தில் இருந்த, அதான் நார்த்தில், அந்த வங்கத்தில், இல்லை மணிப்பூரில், இல்லை உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில், இங்கேயெல்லாம் வந்து அநீதி நடந்தால் மட்டும்தான் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் போராடுவாங்க. இங்கே ஒரு அநீதி நடந்தால் எதுக்கும் போராட மாட்டாங்க. உண்மையிலே நல்ல வாயில வருது, பட் ஆனால் ஃப்ளோவில் எதுவும் பேசிடக்கூடாதுன்னு பார்க்குறோம். அங்கே இருந்ததுக்கெல்லாம் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம கல்லு மாதிரி உட்கார்ந்துருந்தாங்க. அங்கே நடந்தது இங்கே நடக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நடக்கிறப்போ அப்பயே ஆரம்பத்திலேயே கிள்ளி எரிஞ்சு பயங்கரமாக ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், அப்போ இவ்வளவு தூரம் இங்கே வந்து பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலை, பண்ணுறதுக்கு முன்னாடி பல பேர் யோசிப்பாங்க, அவ்வளவுதான் யோசிப்பாங்க. அப்பையெல்லாம் பார்த்துட்டு பேசாமல் போர்வை இழுத்து மூட்டிக்கிட்டு காலிலேருந்து தலை தைக்க போத்திக்கிட்டு எதுவுமே வெளியில தெரியாமல் உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அதோட விளைவு தான் இங்கே. அதனால தான் அங்கே உள்ளவங்களுக்காக இங்கே போராடினாங்க. இங்கே ஏன் போராடல? இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஒரு கண்டனம் தெரிவிக்கலை? ஐயா மு க ஸ்டாலின் ஒரு கண்டனம் தெரிவிக்கலை, உதயநிதி ஸ்டாலின் ஒரு கண்டனம் தெரிவிக்கலை, கனிமொழி கண்டனம் தெரிவிக்கலை, கண்டனம் எதுக்கு? அதை இப்போ வங்கத்தில் ஒரு டாக்டர், அந்த இது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா பயிற்சி மருத்துவர், அந்த அம்மாவை போட்டு என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியல, ஆர்ஜிக்காரு. அந்த பொண்ணுக்காக முதல்வர் மம்தா பானர்ஜி ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க. ஊரே சிரிச்சிச்சு உண்மையிலேயே. இப்போ இவங்க யாரை எதிர்த்து ஊர்வலம் நடத்துறாங்க? அவங்கள எதிர்த்து அவங்களே ஊர்வலம் நடத்திக்கிறாங்க. ஒரு கண்டனம் எப்படி கண்டனம் சொல்லுவீங்க? ஒரு விஷயம் செயல் கண்டனன்றது என்ன தெரியுமா? உடனுக்குடனே உண்மையிலேயே உடனுக்குடனே எந்த இடத்துலையும் சந்தேகத்துக்கு எவன் இருக்கான் என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் பார்த்து உடனடியாக ஆளை பிடிச்சி ஆக்ஷன் எடுத்தாங்க பார்த்தீங்களா? அதுதான் அவங்க பண்ண கண்டனம். அது பண்ணாம ஒரு வேளை இருந்திருந்தா, அதை பேசாம யாரும் இருந்திருந்தா, அந்த குற்றவாளியை தப்ப விட்டு இருந்தா உண்மையிலே இந்த போராட்டம் நியாயமான போராட்டம், எல்லாரும் யாரும் தப்பு சொல்லவே மாட்டாங்க. ஆனா இப்ப இவங்க பண்ற போராட்டம் உண்மையிலேயே இந்த மாதிரி இன்னொரு பொண்ணு ஆயிடக்கூடாதுன்றதுக்காக, இனிமே இன்னொரு பொண்ணு வராது, இவங்க உடனுக்குடனே ஆக்ஷனை எடுக்கிறாங்க, நாம இதுதான் நமக்கு கடைசியா இருக்கும் போல, இதை வச்சு எவ்வளவு தூரம் முடிஞ்ச வரைக்கும் சக்கையா புளிய முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணை வச்சு நம்ம சக்கையா புழிஞ்சு போட்டுறணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம், அவ்வளவுதான். இவங்க முழுக்க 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 நடத்தின நாடக கம்பெனிகள் வெளியிலேருந்து பார்க்குறப்ப நிறைய பேசலாம் இவங்க. அதாவது ஒரு ப்ராசஸ் நடக்கலை அப்படின்னா அந்த ப்ராசஸ் நடக்க வைக்கிறதுக்கான ஒரு ப்ரெஷரை நம்ம கொடுக்கணும். அதுதான் உண்மையிலேயே அந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ள பவருன்றது. இன்னும் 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 இன்னும்னா இந்த தங்க முட்டை போடுற வார்த்தை, அந்த தங்க முட்டை போடுற வார்த்தை கத்தியால் வயிற்ற கிழிச்சிருவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த கணக்கு தான். இப்போ இவங்க குத்தி கிழிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த குத்தி கிழிக்கிறதுக்கு அதான் இவங்க எதுக்கு பண்ணுறாங்க, அந்த ஒரு எமோஷனுக்குள்ளே நம்ம எல்லாம் சிக்கிட்டோம். உண்மையில் உண்மை அதுதான். அந்த எமோஷனுக்குள்ளே சிக்கி இவங்க என்ன பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க, யாருக்காக பண்ணுறாங்க அப்படின்றது எதையுமே யோசிக்க விடாதபடி எல்லாம் முழுக்க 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 இதில் இந்த இவங்க அந்த அரசியல் இது அதெல்லாம் வேற. முழுக்க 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 இந்த கவர்மெண்ட்டை எப்படி நம்ம கவுக்கிறது, ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இதை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்க. உண்மையிலேயே அந்த ஞானசேகரனை விட கொடூரமான ஒரு ஆட்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? நியாயத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக போராடினவங்களா இருந்தா இந்நேரம் அதை விட்டுவிட்டு ஊருக்குள்ள போராடுறதுக்கு வேற இடமா இல்லை, வேற பிரச்சனையா இல்லை, ஏகப்பட்டது இருக்கு. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம இதை பத்தி மட்டுமே மறுபடியும் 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 உள்ள பண்றாங்கன்னா அப்ப இதுக்கு ஒரே ஒரு காரணம், இதை விட்டு வேற எந்த ஒரு அட்டென்ஷனும் முடிஞ்சவரை இழுக்க பாக்குறாங்க. எவ்வளவு தூரம் நம்மளால இழுக்க, அதுக்கு தான் விதவிதமா எவ்வளவு தூரம் மதுரையிலேருந்து சென்னை நடந்து போறேன்றாங்க.
இவங்களுக்கு நல்லா தெரியும் நம்மளை நடக்கல விட மாட்டாங்க, சாயங்காலம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அவங்கள விட்டுருக்கணும். நாட்டா மதுரையிலேருந்து எவ்வளோ தூரம் தான் நீனு நடக்கிறேன்னு பார்ப்போம். எவ்வளவு பாடி காரை வர சொல்லி கிளம்பி சென்னையில் போய் உட்காந்துருக்குன்றது அப்போ தெரியும். சும்மா ஒரு பேச்சுக்கு இவங்க இறங்கி போராடுறதுன்றது இங்கனுக்குள்ளே உட்காந்தா நீங்கள் கேட்குறீங்களா, அங்கே உட்காந்தா மட்டும்தான் போராடுவீங்களான்ட்டு. அங்கே நீங்கள் போராடினீங்களாடா? எவ்வளோ பேர் மணிப்பூருக்காக இறங்கி இங்கனுக்குள்ளே போராட்டம் பண்ணிய, எவ்வளோ பேர் கண்டனம் தெரிவிச்சிய, எவ்வளோ பேர் ஊப்பி புள்ள ஒரு புள்ள அந்த ஒரு 8 வயசு புள்ள ஆயிஷா புள்ள இங்கே இதில் கோயிலுக்குள்ளே வச்சு பண்ணாங்கல்ல, அந்த பிள்ளைக்கு எத்தனை பேர் கண்டனம் தெரிவிச்சிய? அந்த நாயை காப்பாற்றுறதுக்காக ஊர்வலம் போன நாய் தானே எல்லாம் அங்கே நாய் அவங்க போனாங்க சார், அது தெரியுமா தெரியாதா? அப்போ எல்லாம் வாய மூடி உட்காந்துக்கிட்டு இங்கனுக்குள்ளே எவ்வளோ தூரம் அவங்களால முயற்சி பண்ணி என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் கண்ட்ரோல். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களை விட அவங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இவ்வளவு தூரம் ப்ரெஷர் 2 நாள், அதாவது விடியறதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. 2 நாள் ஆளை தூக்கி கையை உடச்சி உள்ள தூக்கி போட்டாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளே அவனை என்னென்ன பண்ணுறாங்க. இப்போ நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, இவனை மாதிரி ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? அப்படி போங்க, அண்ணா யூனிவர்சிட்டி விட்டு மற்ற எல்லா யூனிவர்சிட்டியும் போய் கேளுங்க, பாதுகாப்பாக இருக்காங்களான்னு பாருங்க, படிக்கிற பிள்ளைகளை போய் பேசுங்க, அதையெல்லாம் பண்ணுங்க. போராட்டம் பண்ணுறதுனால என்ன பண்ணிட போறியா? ஒரே ஒருத்தனுக்காக ஒரு எவ்வளவு கிட்டத்தட்ட போகிறாங்க, ஒரு 15 நாளாக போகிறாங்க. அதுவும் எப்படி அரைச்சதையே திரும்ப திரும்ப அரைச்சி இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு நினைக்கிறிய? வேணா ஒன்றே ஒன்று பண்ணலாம், அவனை நல்ல கழுத்துலையே மண்ணை புதைக்க வச்சு யானையை வச்சு காலை அந்த தலையை துண்டாக்கிடுவோமா? பழைய காலத்து அப்படி பண்ணால் பேசாமல் இருப்பியலா? நல்லா அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர சொல்லுங்க உங்கள் ஐயாவை, செஞ்சு விட்டுடலாம். ஏங்கய்யா இப்படி தேவையில்லாமல் அரசியல் பண்ணி திரியிறிய அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் பண்ணுற அரசியல் ஊருக்கு தெரிஞ்சு போயிடும் சார். உண்மையிலே அக்கறையினால நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆதாயத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்களான்றது நல்லா பார்க்குறவ எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியுது. விதவிதமாக வேஷம் போட்டு கலர் கலராக வச்சு ஓட்டு கேட்குறப்ப இந்த மாதிரி போங்க, உருப்படியாக இருக்குது. அப்போ நல்லா அதை பார்த்து எல்லாரும் ரசிப்பாங்க. ஆனால் நீங்கள் ரசித்து ரசித்து உங்கள் கண்டென்ட்டை வந்து நாங்கள் எப்படி கிரியேட்டிவாக ஒர்க் பண்ணுறோம் பாருன்ற அந்த ஒரு இதை இங்கே கொண்டு வர வேண்டிய உண்மையிலே இந்த இடத்துல அதிமுக பாராட்டலாம். அவங்க சிம்பிளாக ஒன்று பண்ணாங்க, யார் அந்த சார்? உண்மையில அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள் நல்லா பண்ணுறாங்க. பல விஷயங்கள் அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணுறாங்க, பப்ளிசிட்டிக்காக அவங்க பண்ணலை. என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது எல்லா இஷ்யூஸையும் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி அரசியல், அந்த அரசியல் பண்ணுறது எல்லாருக்கும் நல்லது. ஏன் அந்த அரசியலை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் தெரியல. ஒருவேளை அந்த மாதிரிலாம் அரசியல் பண்ண வராது. சரி ரைட்டு, பரவாயில்ல. வரலன்னா ஐயா எடப்பாடியார்ட்ட போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் அரசியலை பண்ணுங்க. மற்றபடி நீங்கள் பண்ணுறது பூரா முழுக்க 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 உங்களை தான் நீங்கள் ப்ரமோட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றத ஒரு அப்படியே தெரியுது சார். முன்ன அப்புறம் இந்த எல்லாரும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த போரையை தூக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டே இது அதுக்காக பண்ணலடா, இவங்க எதுக்காக போட்டாங்க தெரிஞ்சு போச்சுன்றது அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பார்த்து இதுக்கு மேலே தெரியாத மாதிரி எங்களால் கண்டுபிடிக்க முடியாதபடி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க. நன்றி.